வணக்கம், welcome to my channel. இப்போ பார்க்க போகிறது எஸ்ஜிடி செகண்ட் கிரேட் டீச்சர் அந்த தேர்வு சம்மந்தமான தகவல் தான். ஸோ இந்த தேர்வு பார்த்திங்க அப்படின்னா எல்லா நண்பர்களும் எழுதியிருப்போம். அது வந்து வருஷக்கணக்காக அப்படின்றது ஆயிடுச்சு. ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் நடந்த ஒரு தேர்வு அப்படின்னே சொல்லலாம். நியமன தேர்வு சொல்கிறேன். ஸோ நியமன தேர்வில் ரொம்ப வருடம் காத்திருந்து ஒரு தேர்வு எழுதியிருக்கோம். அதற்கான வேக்கன்சி இன்க்ரீஸ் ஆகணும். ப்ளஸ் வந்து நியமன தேர்வுக்கு தகுதி பெற்ற எல்லாருமே வேலை கிடைக்கணும் அப்படின்றத நம்மளுடைய முதன்மையான கோரிக்கை. இப்போ இருக்கிற முதல் கோரிக்கையும் முதன்மையான கோரிக்கையும் அதுதான். ஸோ தகுதி தேர்வில் தேர்ச்சி, அடுத்து நியமன தேர்வுக்கு செலக்ட் ஆகிட்டோம் அப்படிங்கிற பட்சத்தில் நமக்கு வந்து நியமன தேர்வில் இருக்கக்கூடிய அனைத்து நண்பர்களுக்கும் வேலை கொடுக்கணும் அப்படிங்கிறது நம்மளுடைய ஒப்பீனியன், பர்சனல் ஒப்பீனியன். ப்ளஸ் எல்லா தேர்வர்களுக்கும் அதுதான் ஒப்பீனியன். மேபி கவர்மெண்ட் சைட்லேருந்து வேறு ஆல்டர்னேட்டிவாக ஒரு வழி எடுக்கிறாங்க அப்படின்ற பட்சத்தில் ஜஸ்ட்டு வந்து இது நம்ம பர்சனல் ஒப்பீனியன் தானே தவிர இதுதான் நடக்கும் அப்படிங்கிறது இல்லை. ஏன்னா இப்போ ஒரு தகுதி தேர்வுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அவங்க தயாராக இருந்திருப்பாங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணு பதினஞ்சுலலாம் வேறு புக்கு, இப்போ வந்து நியமன தேர்வுக்கு வேறு புக்கு, அது டோட்டலாக வேறு வேறு அப்படிங்கிறப்ப படிக்கிறது எவ்வளோ சிரமம் அப்படிங்கிறது தெரியும். அதை விட ஏஜ் ஃபேக்டர் ஒன்று பார்க்கணும். ரெண்டாயிரத்தி பதிமூணில் முப்பது முப்பத்தி அஞ்சு வயசில் எழுதுறாங்க அப்படின்னா இப்போ முப்பத்தஞ்சு வயசில் எழுதுனா ஆல்மோஸ்ட் ஐம்பது வயசு இப்போ நெருங்கியிருப்பாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் ஆல்மோஸ்ட் ஐம்பது வயசு நெருக்கி இருக்கு. அவங்க நாற்பத்தஞ்சு ஐம்பது அப்படிங்கிற கேண்டிடேட்ஸ் தான் மேக்ஸிமம் மெம்பர்ஸ். பாதி இப்போ மினிமமாக பார்த்தீங்கன்னா நாற்பதுக்கு மேலே தாங்க, முப்பது அந்த ரேஞ்சிலலாம் ரொம்ப கம்மி தான். பாதிக்கு பாதி இப்போ இருக்கிற நிலைமைக்கு முப்பத்தஞ்சுக்கு மேலே தான் பாதிக்கு பாதி கேண்டிடேட்ஸோட எண்ணிக்கை அப்படிங்கிறது. ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய ஒப்பீனியன் என்னென்னா, ஜஸ்ட்டு தகுதி தேர்வில் தேர்ச்சி பெறுறாங்க, அதுக்கடுத்து நியமன தேர்வு வரும். நியமன தேர்வுக்கு ஒரு ஒரு கேண்டிடேட்ஸும் பார்த்தீங்க அப்படின்னா சீனியாரிட்டி பிரகாரம் கொடுத்தாங்க அப்படின்னா அது வந்து வரவேற்கத்தக்க ஒரு விஷயம். ஏன்னா இதற்கு முன்னாடியெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா சீனியாரிட்டி இதில் தான் போச்சு. ப்ளஸ் வந்து தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்ற எல்லாருக்குமே கொடுத்தாங்க ஜாப் அப்படின்றது. ரெண்டாயிரத்தி பதிமூணுலேயும் சரி, ரெண்டாயிரத்தி எட்டு ஒன்பதுகள்லேயும் சரி ஐம்பதாயிரம் நபர்களுக்கு அப்போ கொடுத்தாங்க. அடுத்து வந்து ரெண்டாயிரத்தி பதிமூணில் இருபதாயிரம் நபர்களுக்கு கொடுத்தாங்க. இப்போ தான் வந்து இந்த நியமன தேர்வு, தகுதி தேர்வு அப்படின்னு இரண்டு வித வகையான தேர்வு வந்து நம்ம எழுதிக்கிட்டு இருக்கோம். ஸோ அதனால் அதை கன்சிடர் பண்ணாமல் மேபி இப்போ இருக்கிற வேகம் நம்ம வந்து ஒரு பத்தாயிரம் காலி பணியிடங்கள் கொடுக்குறாங்க. அதாவது மொத்தமாக நம்ம கேட்டிருக்கிறது தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்ற எல்லாருக்கும் வேலை. பட் மேபி அது நடக்காமல் ஒரு பத்தாயிரம் பணியிடங்களோ அல்லது ஒரு பன்னிரெண்டாயிரம் பணியிடங்களோ ஃபில்லப் பண்ணுறாங்க அப்படின்ற பட்சத்தில் அது மார்க்கோட அடிப்படையில் கொடுக்காம சீனியாரிட்டியின் அடிப்படையில். ஏன்னா இப்போ வந்து ரெண்டாயிரத்தி அஞ்சு ரெண்டாயிரத்தி ஆறு இந்த ஏஜ் ஃபேக்டர், அதாவது இருபது வயசு நிரம்பாதவங்களும் வேலைக்கு உள்ளே போகிற மாதிரியான நிலைமையில வந்து வருவாங்க. அந்த மாதிரி பார்க்காம மேபி ரொம்ப ஏஜ் ஃபேக்டர், ஏன்னா இப்போ வந்து அவங்கெல்லாம் ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா இன்னும் பத்து வருஷம் சர்வீஸ், இன்னும் பதினஞ்சு வருஷம் சர்வீஸ் அந்த ரேஞ்சிலலாம் இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு வந்து முதல்ல ஒரு முன்னுரிமை அப்படிங்கிற மாதிரி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வரக்கூடிய, ஏன்னா இப்போ ஒரு இருபதாயிரம் பேர், இப்போ இருபத்தஞ்சாயிரம் பேர் இப்போ தேர்வு எழுதி ஒரு இருபதாயிரம் பேர் செலக்ட் ஆகிட்டாங்க, பாஸ் ஆகிருக்காங்க. அந்த இருபதாயிரம் நபர்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறப்ப அதில் ஒரு பன்னெண்டு பன்னெண்டாயிரமோ பத்தாயிரம் நபர் வேக்கண்ட் தான் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் அதை சீனியாரிட்டியில் கொடுத்தாங்கன்னா அடுத்து வரக்கூடிய மேக்ஸிமம் அந்த முப்பத்தி அஞ்சு ஏஜுக்கு மேலே இருக்கிறவங்க எல்லாருக்குமே கிடச்சிரும். பாதிக்கு பாதி அப்படிங்கிறப்போ முப்பத்தி அஞ்சுக்கு மேலே அந்த ரேஞ்சில் இருக்கிறவங்களுக்கு, முப்பதுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கும் ஒரு சிலருக்கு கிடைக்கும். ஸோ அப்படி கிடைச்சதுக்கப்புறம் மீதி அடுத்து இன்னும் ஒரு மூணு வருஷம் கழிச்சோ ரெண்டு வருஷம் கழிச்சோ நோட்டிஃபிகேஷன் கொடுக்குறாங்க, வேகன்சி இருக்குன்னா அவங்களுக்கு இந்த இருபது இருபத்தி அஞ்சில் இருக்கிற ஏஜ் குரூப்பில் இருக்கிறவங்களுக்கு பெரிய பாதிப்பு அப்படிங்கிறது ஒன்றும் ஏற்படாது. ஸோ இது வந்து ஒரு சிலருக்கு ஒத்து வரும், ஒரு சிலருக்கு நூற்றி பத்து எடுத்தவங்க அவங்களுக்கு வந்து கொஞ்சம் இது வரலாம். பட் நம்ம எல்லாருமே ஒரே ஃபேமிலி அப்படின்ற மாதிரி யோசிச்சோன்னா, யோசிச்சு பாருங்கள், எல்லோரும் இதுக்காக எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காங்க. நீங்கள் வந்துட்டு இப்போ ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி, நம்ம ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் தேர்வு எழுதிட்டு இப்போ இருபத்தி நாலில் இருபத்தி அஞ்சில் வேலை அப்படிங்கிறதுக்கும் அவங்க ரெண்டாயிரத்தி பதிமூணில் எழுதி இருபத்தி அஞ்சு வரையும் வெயிட் பண்ணுறதுங்கிறது வந்து எவ்வளோ பெரிய ஒரு சவாலான விஷயம். ஸோ அதனால் எல்லாருக்கும் பேசணும், எல்லாருக்காகவும் பேசணும் அப்படின்னா கண்டிப்பாக இது வந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு ஆல்டர்னேட்டிவ் வழி அப்படின்னு சொல்லலாம். அதுக்கு இரண்டு விஷயம் இருக்குது. முதல்ல கவர்மெண்ட் சைட்லேருந்து அவங்க இந்த பதினைந்தாயிரம் பத்தாயிரம் வேக்கண்ட்டு பன்னிரெண்டாயிரம் வேக்கண்ட்டுக்கு அவங்க இது பண்ணணும். அதுக்கு அடுத்த கட்டமாக பார்த்தீங்க அப்படின்னா சீனியாரிட்டி பிரகாரம் கொடுக்குறோம் அப்படிங்கிறத போடணும். ஸோ இப்படி கொடுத்தாங்கன்னா மேக்ஸிமம் யாருக்கும் பாதிப்பு அப்படிங்கிறது எனக்கு தெரிஞ்சு ஏற்படாது. ஏன்னா கொஞ்சம் ஒரு மன கஷ்டம் ஒரு சிலருக்கு இருக்கலாமே தவிர பெரிய பாதிப்பு அப்படிங்கிறது ஏற்படாது. ஏன்னா ஒரு இருபத்தஞ்சுக்கு கீழே முப்பதுக்கு கீழே இருக்கிறவங்க ஏஜ் குரூப்பெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவ்வளோ அந்தளவுக்கு பெரிய எஃபெக்ட் ஆகிற மாதிரி இருக்க மாட்டாங்க. ஏன்னா முப்பத்தஞ்சு நாற்பதுக்கு மேலே வெயிட் பண்ணுறவங்களுக்கு முதல்ல கிடைக்கும். அதுக்கப்புறம் நமக்கு ஒரு வருஷமோ ரெண்டு வருஷமோ அதுக்கப்புறம் வந்து நமக்கு கிடைக்க தான் போகுது, கிடைக்கவே கிடைக்காது அப்படின்னு சொல்ல வரல. ஸோ அதனால் கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். அப்படி இது மேபி நடக்கலை அப்படின்ற பட்சத்தில் நமக்கு தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்ற எல்லாருக்குமே வாய்ப்பு அப்படின்னு சொன்னாலும் ஆச்சரியப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. நம்ம அதில் வந்து எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லை, நம்மளும் அதை வரவேற்கத்தக்க ஒரு விஷயமாக தான் கருதுகிறோம். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன மாதிரியான நிகழ்வுகள் அடுத்தடுத்து நிகழ்வுகள் நடக்க போகுது அப்படின்றத. நம்ம வந்துட்டு telegram group வந்து ஆரம்பிச்சிருக்கோம். ஸோ telegram group ஆரம்பித்ததுக்கான முக்கிய காரணம் என்ன அப்படின்னா, இருபத்தையாயிரம் நபர்கள் தேர்வு எழுதியிருக்கோம் அப்படின்னா அந்த இருபத்தி ஐந்தாயிரம் நபர்களும் ஒரு இடத்துல ஒன்று கூடணும், ஒரே கான்செப்டில் இருக்கணும். ஸோ அந்த காரணத்துக்காக தான் மறுபடியும் சொல்கிறோம், இருபத்தையாயிரம் நபர்களும் ஒரு இடத்துல இருக்கணும், ஒரே மாதிரியான கோரிக்கையை முன்வைக்கணும். ஏன்னா ஒரு பிளான் பண்ணுறோம் அப்படின்னா பத்து பேருக்கு தெரியும், பத்து பேருக்கு தெரியாது. சென்னை போனதே பாதி பேருக்கு தெரியலை, கொஞ்சம் பேர் அப்புறம் லேட்டாக வந்து ஜாயின் பண்ண ஜாயின் பண்ணாங்க.
கொஞ்சம் பேருக்கு, நிறைய பேருக்கு இது பற்றின தகவல்கள் எதுவும் வெளியில் வரல. ஸோ இந்த மாதிரியெல்லாம் இல்லாமல் ஒரு விஷயத்துக்காக நம்ம போராடுறோம், ஒரு விஷயத்துக்காக ஒரு கோரிக்கை தெரிவிக்கிறோம், ஒரு விஷயத்துக்காக நம்ம அலையிறோம் அப்படிங்கிறது எல்லா நண்பர்களுக்கும் தெரியணும். ஆல்மோஸ்ட் இப்போ ஒரு சின்ன ஒரு ஒரு மீட்டிங்கோ ஒரு ஏதோ ஒரு இது கோரிக்கை கொடுக்குறோம், ஏதோ கோரிக்கை மனு பண்ணுறோம், இல்லை சிஎம் செல்லுக்கு பெட்டிஷன் போடுறோம், மற்ற ஏதாவது தகவல் பண்ணுறோம், அல்லது இது எல்லாத்தையும் விடுங்க, சோசியல் மீடியாவில் ட்ரெண்ட் பண்ணுறோம் அப்படின்னாலும் அந்த இருபத்தைந்தாயிரம் நபர்களும் ஒரே நேரத்தில் ஆக்டிவேட் ஆகிறது எப்படி இருக்கும்? நூறு பேர் ஐம்பது பேர் ஆக்டிவேட் ஆகிறது எப்படி இருக்கும்? ஸோ அதுக்காக தான் சொல்கிறோம், மறுபடியும் மறுபடியும் சொல்கிறோம், இருபத்தைந்தாயிரம் நபர்களும் ஒரு இடத்துல ஒன்று கூடி இருந்தோம் அப்படின்னா நம்மளால் சோசியல் மீடியா மூலியமாகவும் அரசுக்கிட்ட ரீச் பண்ண முடியும், ரீச் ஆகவும் முடியும். ஏன்னா சோசியல் மீடியாவில் பெரிய அளவில் ட்ரெண்ட் ஆகும். இருபத்தைந்தாயிரம் நபர்கள் ஒரு இடத்த டேக் பண்ணுறாங்க அப்படிங்கிறப்போ அது பெரிய விதத்தில் ட்ரெண்ட் ஆகும். அப்படி ஆகிறப்ப அது நியூஸ் சேனல்லையும் வரும், அரசு தரப்புல இருந்தும் அதற்கான ரிப்ளை நமக்கு வந்து கிடைக்கிறோம் கிடைக்கும். ஸோ அதனால் நம்ம இந்த மாதிரி பண்ணுறதை விடவும் சோசியல் மீடியாவில் போயிட்டு நம்மளுடைய, அதாவது அதுக்கு முக்கிய முதல் காரணம் என்னென்னா, நம்ம எல்லாரும் telegram சேனலில் ஒரு இடத்துல ஒரே பிளேஸில் ஒன்று கூடி இருக்கணும். அதுக்காக தான் நான் சொல்கிறேன் மறுபடியும் மறுபடியும். ஏன்னா நீங்கள் வந்துட்டு வாட்ஸ்அப் குரூப் ஆட் பண்ணோம், ஆட் பண்ண ஒரு த்ரீ ஹவர்ஸில் ஃபுல்லாகிடுச்சு. வாட்ஸ்அப் பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி இருபத்தி நாலு நபர்கள் தான் சேர முடியும். ஆயிரத்தி இருபத்தி நாலு பேர் சேர்ந்தாச்சு. அடுத்து ஜாயின் பண்ணுறவங்க எல்லாத்துக்கும் ஃபுல் ஃபுல்லுன்னு வந்துருச்சு. என்ன நிகழ்வுகள் நடக்குது அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியலை. ஸோ இப்போ மேபி telegram அப்படிங்கிறப்போ எவ்வளோ பேர் வேணாலும் ஜாயின் பண்ணலாம். ஸோ இருபத்தி அஞ்சாயிரம் அப்படிங்கிறது நம்மளோட டார்கெட். அதில் ஒரு இருபதாயிரம் நபர்கள் ஒன்று சேர்ந்தால் கூட நம்ம ஏதாவது ஒரு பிளான் பண்ணுறோம், ஏதாவது ஒரு முடிவு எடுக்கிறோம், எந்த முடிவுகளாக இருந்தாலும் சரி எல்லாரும் சேர்ந்து ஒற்றுமையாக எடுக்கலாம். ஒரு சஜஷன் கேட்கலாம், ஒரு ஓட்டிங் போல் கொடுக்கலாம், இதை பண்ணலாமா பண்ண வேணாமா அப்படின்ற ஒரு ஓட்டிங் போல் கொடுக்கலாம். அதில் வந்து எவ்வளோ பேர் எஸ்ஸு நோன்னு பண்ணுறாங்களோ அதை பேஸ் பண்ணி நம்ம வந்துட்டு அடுத்த கட்ட நகர்வுக்கு நகரலாம். ஸோ இந்த மாதிரி அனைத்து விதமான இதுக்குமே ஒரு இடத்துல இருக்கணும் அப்படிங்கிறது தான் முக்கியமான ஒரு விஷயம். அதுக்காக தான் நம்ம டெலகிராமில் ஜாயின் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறோம். ஸோ நீங்கள் ஜாயின் பண்ணுங்கள், அடுத்தடுத்த நிகழ்வுகள் என்னன்றதை பார்ப்போம். ஸோ தேவையில்லாத டாக்ஸ், சும்மா ஹாய் பாய் என்ன பண்ணுறீங்க எது பண்ணுறீங்க அந்த மாதிரி போடாமல், சும்மா எல்லாத்துக்கும் ஒரு மெசேஜஸ் பண்ணாமல், ஏன்னா நிறைய பேர் இருக்கும்போது மெசேஜஸ் அப்படின்றது நிறைய வரும். நமக்கு தெரிஞ்ச முக்கியமான தகவல்கள் முக்கியமான விஷயங்களை மட்டும் அதில் ஷேர் பண்ணணும் அப்படின்ற பட்சத்தில் குரூப் வந்து ஆக்டிவாக இருக்கும் எப்போதுமே. ஏன்னா ஒரு ஒரு டூ ஹவர்ஸ் கழித்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு இரநூறு மெசேஜோ முந்நூறு மெசேஜோ வந்துருந்துச்சுன்னா நம்மளால் அதை வந்து திரும்ப என்ன இருக்குது ஏது இருக்குதுன்னு பார்த்துக்கிட்டு இருக்க டைம் இருக்காது. ஏன்னா அதை பார்க்குற டைமில் இன்னும் நூறு மெசேஜ் வந்துடும். ஸோ அதனால் அந்த மாதிரி சும்மா அன்வான்ட் மெசேஜ் எதுவும் போடாமல், சும்மா ஏதாவது லிங்க்கு ஷேர் பண்ணிக்கிட்டு ஏதாவது வீடியோ ஷேர் பண்ணிக்கிட்டு அந்த மாதிரியெல்லாம் இல்லாமல் நமக்கு தேவையான விஷயங்களை ஷேர் பண்ணுவோம், நமக்கு தேவையான விஷயங்களை பேசுவோம் அப்படின்னு இருந்தோம்னா கண்டிப்பாக நம்ம வந்து இந்த முயற்சியிலையும் வெற்றி அடையலாம். அதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை.
உங்களுக்கு இதில் வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அதே போல் நம்ம சேனலில் போடக்கூடிய வீடியோலாம் தொடர்ச்சியாக வரணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்னு பட்டன் கொடுத்துருங்க. நம்ம எஸ்ஜிடி சம்மந்தமான தொடர்ச்சியான வீடியோக்கள் அப்படின்றது போட்டுக்கிட்டே தான் இருக்கும். ஸோ அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்னு பட்டன் கொடுத்துருங்க. நெக்ஸ்ட் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.